நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஹல்லேலூயா. வேத வசனத்தை கொஞ்சம் வாசித்து ஹல்லேலூயா ஜெபிப்போமா? இந்த மத்தியான ஜெபத்துல நீங்க என்னோடு கூட இணைந்து நீங்க ஜெபிப்பீங்களா? ஹல்லேலூயா. அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் அவரை நோக்கி நம்ம என்ன செய்யணுமா? முறையிடணுமா பாருங்க. ஹல்லேலூயா. பெண்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஹல்லேலூயா நீங்க ஜெபிங்க இணைந்து. ஹல்லேலூயா. ஜெபமே ஜெயம். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருங்க. ஆமே, ஒரு வழியா வந்த சத்துரு ஏழு வழியா ஓடி போவான். ஒரு வழியா வந்த கடன் ஏழு வழியாய் ஓடி போகும். ஒரு வழியா வந்த வியாதி ஏழு வழியாய் ஓடி போகும். ஹல்லேலூயா. பயப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. என்னோடு கூட இணைந்து நீங்க செபிப்பீங்களா? ஹல்லேலூயா. வேத வசனத்தை வாசித்து நம்ம தியானித்து ஜெபிப்போமா? இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லையும் பாருங்க, காயின் ஆவி போராடுது. ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த காயின் ஆவி கட்டி நம்ம ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. அதை கொஞ்சம் வாசித்து நம்ம தியானிப்போமா? தியானித்து நம்ம ஜெபிப்போம். சரியா? ஆதியாகமம் 4 அதிகாரத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது 2வது வசனம், பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றான். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறானாம். ஹல்லேலூயா. ஆதாம் ஏவாளுக்கு 2 பிள்ளைகள். இதுல 2 பிள்ளைகள் போட்டு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காயின், ஆபேல். அதுல பாருங்க, காயின் வந்து என்ன செய்யற? 3ஆம் வசனத்துல, சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். அடுத்த வசனம், ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளில் அவைகளில் கொழுமையானவைகளை சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல பார்க்கவும் பாருங்க, காயின் என்ன செய்யறான்? காயின் வந்து நிலத்தை என்ன செய்யறான்? பயிரிடுகிறான். நிலத்தின் கனிகள் என்ன செய்யறான்? கர்த்தருக்கு காணிக்கையை கொண்டு வந்தாங்க. ஆனா ஆபேல் பாருங்க, தலையிட்டு. ஹல்லேலூயா. அவன் என்ன செய்யறான்? ஆடுகளை மேய்க்கிறவனாய் மாறி போனான் ஆபேல். ஆனா தலையீற்றுகளை என்ன செஞ்சாராம்? கொண்டு வந்தாராம். தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகள் என்ன செஞ்சாராம்? காணிக்கையாக என்ன செஞ்சாராம்? கொண்டு வந்து படைச்சாராம். கர்த்தர் அவன் காணிக்கை என்ன செஞ்சாராம்? அங்கீகரிச்சார். அதனால பாருங்க, ஹல்லேலூயா, காயினுக்கு மிக ஒரு எரிச்சல் வந்துட்டு. கர்த்தர் அவன் காணிக்கையை அங்கீகரிக்கல. காயின் காணிக்கை என்ன செய்யல? அங்கீகரிக்கல. ஆபேலுடைய காணிக்கை என்ன செஞ்சாராம்? கர்த்தர் அங்கீகரிச்சாராம். அதனால இவனுடைய முகநாடி என்ன செஞ்சுட்டான்? வேறுபட்டு போச்சான். இன்னைக்கு வீட்டுல பாருங்க, இப்படிதான் பிரச்சனை வருது பாருங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளை பிரச்சனைகள் வரும் பொழுது ஹல்லேலூயா, முகம் வேறுபடுகிறதே, ஒரு எரிச்சல், ஒரு பொறாமை.
சபலபரிக்கரபா. அந்த நாட்களே பாருங்க, யாருமே இல்ல, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு எரிச்சல். ஹல்லேலூயா. ஆபேல் வந்து தவறு பண்ணல, கர்த்தர் காணிக்கை அங்கீகரித்தார் என்பதற்காக தான் என்ன செஞ்சான், கொன்று போட்டுட்டான் பாருங்க. அடுத்த அடுத்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ஹல்லேலூயா, காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடு பேசினான். அவன் வயல்வெளி இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். எழும்பி என்ன செஞ்சிட்டான்? கொலை செய்துட்டான். எப்படி பாருங்க, ஒரு பொறாம, ஒரு எரிச்சல். என் காணிக்கை கர்த்தர் அங்கீகரிக்கலையே, இவன் காணிக்கை மட்டும் எப்படி அங்கீகரிக்கலாம்னு சொல்லி பாருங்க, கொன்னு போட்டுட்டான். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பாருங்க, சொத்து தகராறுகள். ஹல்லேலூயா. ஒரு சகோதரி அழுதா, கர்த்தரை அறியாத ஒரு சகோதரி இப்ப கர்த்தரை அறிந்து கொண்டு ஜெபத்துக்கு வராங்க. அவங்க சொன்னாங்க, ஹல்லேலூயா, என் கணவன் கூட பிறந்தது இன்னொரு தம்பி, ஒரே ஒரு வீடு, கொஞ்சம் இடம், அந்த இடத்தையும் வீடையும் நான் உனக்கு தரமாட்டேன், எனக்கு தான் சொல்லி சண்டை போடுவாராம் தம்பி. அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்ப இவர் சொன்னாராம், அந்த பாதி இடம் பாதி வீடு எனக்கு சொல்லி இவர் கேட்டார். அதெல்லாம் உனக்கு தர முடியாது சொல்லி பாருங்க. ஒவ்வொரு நாளும் சண்டை வருமா. ஹல்லேலூயா. ஆனா ஒரு நாள் பாருங்க, பயங்கரமான சண்டை. அவர் சண்டை போட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறார். அந்த அக்கா கேட்டிருக்கேன், நான் தரவே மாட்டேன்னு சொல்றான். நம்ம கோர்ட்டு கேஸ், ஆமா ஹல்லேலூயா, இல்லை போலீஸுக்கு போகணும், இல்லை நம்ம என்ன செய்யணும், கோர்ட்டுக்கு தான் போகணும்னு சொன்னாங்க. ஆனா திடீர்னு பாருங்க, தற்கொலை பண்ணி இறந்து போனார். ஹல்லேலூயா. அந்த சகோதரி வடித்த கண்ணீருக்கு அளவே இல்லை. கொஞ்சம் வருஷம் ஆன உடனே பாருங்க, ஆண்டவர்ல வந்து அவங்க ஜெபத்துல வந்துட்டாங்க. அங்க ஒரே ஒரு ஆண் குழந்தை. ஆண்டு கிருபையில அந்த ஆண் குழந்தை அப்படியே வளர்த்து பாருங்க, இப்ப வாலிப மகனாய் மாறிட்டான். அந்த சகோதரி இப்போ சொல்லி என்கிட்ட அழுதாங்க, கொஞ்சம் தான் இடம், ஒரே ஒரு வீடு தான், அது என் குழந்தை எனக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. சண்டை, இதனால மந்திரவாதம் பண்ணிட்டாரு, அதனால என் ஹஸ்பண்ட் இறந்து போனாரு. நான் அவ்வளோ தூரம் என் பிள்ளைய கஷ்டப்பட்டு வளர்த்தேன், ஆனா இன்னைக்கு கர்த்தர் எனக்கு மணவாளனா இருந்து என் பிள்ளைய நடத்துகிறான்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பாருங்க, சொத்து தகராறு வரும் பொழுது இப்படிதான் என்ன செய்றாங்க, பண்றாங்க பாருங்க. சொல்லி பாக்குறாங்க, கேட்கலன்னு சொன்னா ஒரு மந்திராயை தேடி போய் என்ன செய்றாங்க, மந்திரவாதம் பண்ணி அந்த பிசாசுகளை ஏவி அனுப்பி குடும்பங்களை உடைக்கிறார்கள். ஒரு சொத்துக்காக, ஒரு வீட்டுக்காக, ஒரு செண்டு இடத்துக்காக கூட பிறந்த சகோதரனை சகோதரியை கொன்று போடுறாங்க. ஆனா அங்க பாருங்க, அப்படிதான் என்ன செஞ்சிருக்காரு, காயின் ஆபேல கொன்று போட்டான். அன்னைக்கே அந்த பொறாமை எரிச்சல் விடல, என்னைக்கு விடுமா? இன்னைக்கு பூமி எங்கும் பாருங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி. அந்த நாட்களை பாருங்க, ரெண்டு பேர் தான் இருந்திருக்காங்க அண்ணன் தம்பி. அவங்களுக்குள்ளே ஒரு பொறாமை பாருங்க, போட்டிகள். இந்த நாள்ல பாருங்க, இன்னைக்கு ஒரு குடும்பத்துல அப்படிப்பட்ட நிலைமையா? ஒரு சகோதரி அழுதாங்க, ஹால எனக்கு நிறைய சொத்து இருக்குக்கா, ஹல்லேலூயா, தரவே மாட்டுக்காங்க அண்ணன் தம்பி ஒரு 5 பேர் இருக்காங்க, தரவே மாட்டுக்காங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டாலே நாங்க ரெண்டு பேரும் பலவீனமாய் படுத்துருவோம், அப்புறம் அந்த இடமே எனக்கு வேண்டாம்னு சொல்லி போவே மனசு வராது. அல்ல செபிக்கும் மந்திரவாத வல்லமை. உபவாசம் போட்டு நீ செபிக்க சொல்லு. உபவாசம் போட்டு செபிக்கும் பொழுது அந்த கட்டுகள் உடையும்.
இன்னைக்கு பாருங்க, எங்க பார்த்தாலும் கிறிஸ்துவ பிள்ளைகள் மந்திரவாதம் பண்றாங்க. பெருகி போச்சு. ஒரு உணர்வு இல்ல, பயம் இல்ல. நம்ம மந்திரவாதம் பண்ணுனா யாருக்கு? நம்ம குடும்பத்தை தானே நம்மளுக்கு சாருன்னு சொல்லி பயமே இல்லை பாருங்க. இன்னைக்கு ஒரே கதறல், மரண போராட்டங்கள், மந்திரவாதங்கள். ஹல்லேலூயா. பாருங்க, அப்படி பண்ணதுனால கர்த்தர் கேட்கிறாரு. ஹல்லேலூயா. காயினை நோக்கி, உன் சகோதரனை ஆபேல் எங்கே என்று கேட்காரு. அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியா என்றான். அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய ரத்தம், ஹல்லேலூயா, ரத்தத்தின் சத்தம் பூமியை என்னை நோக்கி கூப்பிடுது. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமா இப்படி எழும்பி, ஹல்லேலூயா, உங்களுக்கு விரோதம் எழும்பி மந்திரவாதம் பண்ணி உங்க வீட்டுல ஒரு மரணம் வந்து விட்டதோ, ஹல்லேலூயா, அந்த ரத்தம் பாருங்க தேவனை நோக்கி கூப்பிடும். ஹல்லே, ரத்தம் கூப்பிடுச்சா பாருங்க, ஆபேல் ரத்தம் கூப்பிடுச்சு. பண்ணி என்ன செய்றாரு? காயினை நோக்கி கேட்காரு. அவன் எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். கர்த்தர் சபிக்க. அடுத்த வசனம் பாருங்க, தன் வாயை திறந்து இந்த பூமியை சபிக்கப்பட்டிருப்பா. காரணம் இல்லாம பாருங்க, என்ன ஒரு காரணம், கர்த்தர் காணிக்க அங்கே கொண்டு போட்டுட்டான், கர்த்தர் சபித்து போட்டான். அடுத்து பாருங்க, நீ நிலத்தை பயிரிடும் பொழுது அது உனக்கு பலன் கொடுக்காது, நீ நிலையற்று அலைகிறவனாய் இருப்பா. எத்தனை சாபம் பாருங்க, அதுல பூமியில சபிக்கப்பட்டிருப்பான்னு சொல்றாரு. நிலத்தை பயிரிடும் பொழுது அது பலன் கொடுக்காதுன்னு சொல்றாரு. பூமி நிலையற்று அலைவாய். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாய் இந்த அண்ணன் தம்பி ஆவிகள், இந்த கொலைவெறி ஆவிகள், இந்த மந்திரவாத ஆவிகள் உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய் நாம எழுப்பி கொண்டு இருக்கிறதோ, பயப்படாதங்க. அந்த காயின் ஆவி கட்டி நீங்கள் செபிங்க, உபவாசம் போட்டு செபிங்க. அதுல வர வேண்டிய சொத்து, ஆமே, வர வேண்டிய பணங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த மனிதர்கள் ஹல்லேலூயா கர்த்தர் யுத்தம் பண்ணுவா. அந்த காயின் ஆவியோடு கூட கர்த்தர் யுத்தம் பண்ணுவா. ஹல்லேலூயா. எத்தனை அழகா எழுதிருக்கு பாருங்க. ஆனா அவன் என்ன செஞ்சான்? ஹல்லேலூயா, நான் எங்க போவேன்? ஹல்லேலூயா, அந்த தண்டனை எனக்கு சகிக்க முடியாதுன்னு சொல்லி என்ன செய்யறான்? சொன்னதுனால அவர் என்ன செய்யறாரு? ஹல்லேலூயா, திரும்ப ஒரு அவர் அடையாளத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை உங்களுக்கு விரோதமா எழும்புற பிள்ளைகள் ஹல்லேலூயா, ஆண்டவர் சமூகத்துல மன்னிப்பு கேட்டா அவங்களுக்கு மன்னிப்பு இல்லைன்னா அவங்க சபிக்கப்பட்டு இருப்பாங்க, அவங்க நிலையற்று அலைவாங்க. ஹல்லேலூயா. அதனால அவர் என்ன சொல்றாராம்? உன்னை கொன்று போடாதபடி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்த பாருங்க 15ல, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடி கர்த்தர் அவன் அடையாளத்தை போட்டான். நீங்க ஒருவேளை உங்களுக்கு விரோத மந்திரவாதம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கர்த்தர் ஹல்லேலூயா அப்படியே சமூகத்துல போய் ஆமென் மனசா பட்டா பட்டு செபித்தா கர்த்தர் அடையாளத்தை போட்டு அவங்களை காப்பாற்றுவார். இல்லைன்னா கர்த்தர் யுத்தம் பண்ணுவா. நீங்க பயப்படாதுங்க சகோதரனே சகோதரியே. எனக்கு அது இடம் கிடைக்கலையே, வீடு கிடைக்கலையே, அந்த வீடு இடத்துக்காக நான் இவ்வளவு பாடுபடுகிறேனே, கோர்ட்டு கேசுமான அலைகிறேனே, என் கூட பிறந்தவன், என் கூட பிறந்த சகோதரி, என் உற்றார் உறவினர்கள் என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா?
கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ண போகிறான். அந்த ஆவியை கடிந்து ஜெபம் கட்டி நம்ம செபிப்போமா? உங்க குடும்பத்துல வராதபடி. ஆனா நீங்க எதுவும் பேசக்கூடாது. கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவா. நீங்க அந்த இடத்துல அமைதியா உட்கார்ந்துருங்க. நீங்க பாஷ்டி போட்டு குடும்பமா நீங்க செபிங்க. தேவனே எங்களுக்கு இறங்குன்னு சொல்லி செபிங்க. நான் அப்படி செபித்தேன். இங்க வர வேண்டிய சொத்து எங்களுக்கு கிடைக்கல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வந்த சொத்தை பாருங்க, பத்திரத்தை தூக்கிட்டு ஓடிட்டான். ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு யுத்தம் பண்ணி வாங்கி கொடுத்தா. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காக என்ன செய்வார்? யுத்தம் பண்ணுவா. இன்னைக்கு குடும்பத்துல போராடுற அந்த காயின் ஆவி, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஆவி போராடுகிறதா? இன்னைக்கு உங்களுக்காக நான் செபிக்கட்டுமா? என்னோடு கூட இணைந்து நீங்கள் செபிப்பீங்களா? ஹல்லேலூயா. போராடி செபிக்கும் பொழுது அந்த இடத்தை நீங்க மேற்கொள்ளுவீங்க. அந்த பொல்லாத மனிதர்களோடு கர்த்தர் யுத்தம் பண்ணுவா. யுத்தம் கர்த்தருடையது. அவங்க நிலையற்று அலைவார்கள். அவங்க பூமியில் சபிக்கப்பட்டு போவார்கள். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. பரலோக தகப்பனே, நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நாளுடைய பிள்ளைகள் வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட இருக்கிறாங்க ஏசப்பா. வரவேண்டிய சொத்து எனக்கு கிடைக்கலையே, வரவேண்டிய பணம் எனக்கு கிடைக்கலையே, என் கூட பிறந்தவன், என் கூட பிறந்த சகோதரி, யாரும் என் சொந்த பந்தங்கள் எனக்கு தரமாட்டேங்குதேன்னு சொல்லி புலம்பி நிற்கிறாங்க ஏசப்பா. இந்த நாள்ல கர்த்தாவே, அண்ணன் தம்பிக்குள்ள அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனைகள், அல்லேலூயா, மந்திரவாதம் பண்ணி ஏசப்பா குடும்பங்கள் சுக்கு சுக்கா உடஞ்சு போன குடும்பங்களை என்னை கட்டி எழுப்புவீராக. என் தேவன் யுத்தம் பண்ணுவீராக. உம்முடைய அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா, உம்முடைய வல்லமை இறங்கட்டும். நீ காண்கிற தேவன் ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணும் ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்காக வழக்காடும். யார் வழக்காடுவா சுவாமி? நீ எங்க பார்த்தாலும் மந்திரவாதம் ஏசப்பா, எங்க பார்த்தாலும் பில்லி சூனியம், எங்க பார்த்தாலும் ஆக்சிடென்ட், எங்க பார்த்தாலும் மரண ஓலங்கள். ஆண்டவரே, மந்திரவாதம் பண்ணி பிசாசுகளை ஏவி அனுப்பி தகப்பனே குடும்பங்களை உடைக்கிறாங்க ஏசப்பா. இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைக்காக என் தேவன் யுத்தம் பண்ணுவீராக. மத்தியான செபத்துல இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளும் ஆண்டவர். என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. அந்த கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அந்த காயின் ஆவிகளை கட்டிவிடுகிறேன் இயேசுவின் நாமத்தில். அந்த பலவந்தின் ஆரவாரம் இன்னைக்கு தணியட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்தரவிக்கிறவா, உம்முடைய அக்கினி இறங்கட்டும் ஐயா, உம்முடைய வல்லமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளுடைய கைகள் விரோதிகள் மேல உயரட்டும் சுவாமி. உங்களுக்கு எதிரிக்கு எதிரியாகவும் விரோதிக்கு விரோதியாயும் கர்த்தர் புறப்படுவீராக இயேசப்பா. யுத்தம் பண்ணுவீராக ராஜா. வழக்காடுங்க இயேசப்பா. வாக்குறவா கோர்ட்டு கேஸ் பிரச்சனை முடியட்டும். அந்த மந்திராத வல்லமைகள் எரிஞ்சு போகட்டும். உம்முடைய அக்கினியை ஊற்றும். அந்த கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அந்த கட்டுகளை உடைக்கிறேன். அந்த காயின் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பய ரேக்கரப சந்தல விக்கரப. ஒவ்வொருடைய கண்ணீரை துடைப்பீராக, நீ வழக்காடுவீராக, யுத்தம் பண்ணுவீராக சுவாமி. இஸ்ரவேலுக்கு மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு இல்லை. நீ எல்லா மந்திரங்கள் தந்திரங்கள் இயேசுவின் அக்கினி போட்டு எரிக்கிறேன். சர்ப்பத்தின் வல்லமைகள் செயலிழந்து போவதாக இயேசுவின் நாமத்தில். எத்தனை நாள் கண்ணீர் ஆண்டவரே, எத்தனை நாள் இந்த புலம்பல் ஆண்டவரே, கர்த்தர் இன்றோடு ஆண்டவரே இந்த பிரச்சனை முடியட்டும். சந்தர விக்கிரமம் அந்த பொல்லாத மனிதர்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கும் ஆண்டவர், ஒரு உணர்வை கூடும் ஆண்டவர். விக்கரவ சந்தர ஒதிக்கரவ சபலவ ரிக்கரவ உன்னை ரட்சியும் ஆண்டவரே, இல்லைன்னா யுத்தம் பண்ணும். விக்கரவ சபலவ தீபக்கரவ சந்தர விக்கரவ. உம்முடைய பிள்ளைகளுக்கு வெற்றி கொடி ஜெய கொடி பறக்கட்டும் ஏசப்பா. அனுகூலமான வாசல் திறந்து கொடுங்க, எல்லா தடைகளை உடைப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ராஜா, ஆசீர்வதிப்பீராக ராஜா. கண்ணீரை துடைப்பீராக, அழாது என்று சொல்லுவீராக. என்ன வியாதி, என்ன பலவீனம், என்ன பிரச்சனை எதுவா இருந்தாலும் இந்த மத்தியான செபத்துல எழுந்து செபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உங்களுடைய வல்லமை இறங்கட்டும், உங்க அக்கினி இறங்கட்டும் ஐயா. அக்கினி விக்கரவ சுட்டெரிக்கட்டும். அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும் ஐயா. அக்கினி மதிலா இருந்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் சுவாமி. இன்றோடு பிரச்சனை முடியட்டும் இயேசுவின் நாமத்தில். கடன் கட்டுகள் உடையட்டும், வியாதி கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக இயேசப்பா. சுதந்திரத்தை ஹல்லேலூயா, நன்மைகளை சுதந்திரிக்க முடியாதபடி போராடுகிற அந்த ஆவிகளை கட்டுகிறோம் இயேசுவின் நாமத்தில். நாங்கள் ஜெயத்தை எடுக்கிறோம். ரீசபலபா தீக்கரப சபலப ரீக்கரபா. எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. பெரிய காரியங்களை செய்வதற்காக நன்றி. உங்களுடைய பிள்ளைகளுக்காக வழக்காட போவதற்காக நன்றி. யுத்தம் பண்ண போவதற்காக நன்றி ஏசப்பா. அப்படியே செய்கிறதுக்காக நன்றி. உம் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து என்னோடு கூட நீங்க இணைந்து ஜெபிங்க. உங்க வீட்டுல அக்கினி இறங்கும், வல்லமை இறங்கும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.